ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET எக்ஸாம் தேவையா இல்லையா அப்படிங்கிற ஒரு வழக்கு வந்து பார்த்தோன்னா நீதிமன்றத்தில் போயிருந்துச்சு. மைனாரிட்டி டீச்சர்ஸ்க்கு, அதாவது சிறுபான்மையினர் பள்ளிகளில் TET எக்ஸாம் இல்லாமலேயே ஆசிரியர்களை அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து சொல்லியிருந்தது. But Madras branch of Madras High Court, ஓகேவா, அது Madurai branch of Madras High Court, ஓகேவா, என்ன சொல்லியிருக்காங்க, மதுரை உயர்நீதிமன்ற கிளை என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸுக்கு Honourable Justice Nisha Banu, Honourable Justice Srimathi, so இவங்க தான் அந்த கேஸை வந்து விசாரித்து இதுக்கான தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. The State of Tamil Nadu represented by Secretary Department of School Education. So அவங்களுக்கு அவங்க தான் வந்து ரெப்ரசன்டேட்டிவ். அதே மாதிரி டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷனும் இந்த சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸர், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் officer இவங்கெல்லாம் தான் வந்து அப்ளையன்ஸாக இருந்திருக்காங்க. ரெஸ்பாண்டன்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஷிரி அப்படிங்கிறவங்களும் the correspondent Melur A Amin Urdu Tamil Muslim High School, ஓகேவா, மேலூர் மதுரை டிஸ்ட்ரிக்ட், மதுரை டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு உருது பள்ளி, அவங்க ரெஸ்பாண்டண்ட்டாக வந்து பார்த்தோன்னா இருந்திருக்காங்க. இதில் என்ன தீர்ப்பு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மைனாரிட்டி டீச்சர்ஸ்க்கு மைனாரிட்டி டீச்சர்ஸுக்கும் பணி நியமனத்தில் TET எக்ஸாம் கட்டாயம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை சார்ந்த எந்த விஷயத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. ஸோ மற்ற டீச்சர்ஸ்க்கு எப்படி வந்து TET எக்ஸாம் கட்டாயமோ அதே மாதிரி தான் மைனாரிட்டி ஸ்கூல்ஸ்லேயும், அதாவது அரசு உதவி பெறும் சிறுபான்மையினர் பள்ளிகளிலேயும் TET தேர்வு அரசு ஆசிரியர்களாகுவதற்கு அவசியம் என்ற தீர்ப்பை அளித்திருக்கிறது நீதிமன்றம். மேலும் இது மாதிரியான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.